Hello guys, welcome to DHRONA ACADEMY. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் நவம்பர் 15க்கான நடப்பு நிகழ்வுகள் தான் பார்க்க போகிறோம். ஸோ டெய்லி பேசிஸில் நம்ம தினமணி நியூஸ் பேப்பர் போட்டிருக்கோம். அட் the same டைமில் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா நியூஸ் பேப்பர்லேருந்து மட்டும் குயிஸ் போட்டுட்ருக்கோம். ஸோ இது வரைக்கும் டெலிகிராம் லிங்க்கில் ஜாயின் பண்ணாதவங்க இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்ம டெலிகிராம் லிங்க்கோட சேனலை கொடுக்குறேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணவங்க கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்கன்றதை சொல்லிவிட்டு ஃபஸ்ட் நியூஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். மணிப்பூரில் எஞ்சிய 6 பகுதிகளுக்கு ஆயுதப்படைகள் சிறப்பு சட்டம் அமல் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ மணிப்பூரில் என்ன சார் பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு சமூகம் இருக்குங்க, மைதேயி மற்றும் குகி. மைதேயி மற்றும் குகி, இந்த இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் பிரச்சனை ஏற்பட்டுச்சு. இதுதான் கலவரம் வெடிக்க ஆரம்பிச்சு. இதுதான் என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா ஆஸ்பா ஆக்ட் அப்படின்னு சொல்லுவாங்கப்பா. இது ஆஸ்பா ஆக்ட்னு சொல்லிட்டு கொண்டு வந்திருக்காங்க, ஆயுதப்படை சிறப்பு சட்டம் இப்போ மணிப்பூரில் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதை மட்டும் நீங்கள் எழுதிக்கங்க. அப்போ இந்த பழங்குடி என்னன்னு கேட்பாங்க, மைத்தேயி குகி எந்த மாநிலத்தை சேர்ந்தவர்னு கேட்டாங்கன்னா மணிப்பூர் அப்படின்றத நீங்கள் போடணுங்க. நெக்ஸ்ட், ஸோ இன்றைக்கி நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்குங்க, இல்லைன்னா சொல்லவே முடியாதுங்க, குவிஞ்சு இருக்குது. ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு குறள் பார்த்தலாமா? இன்றைக்கான குறள், குடிபுகங் காத்து ஒம்பி குற்றம் கடிதல் வடு அன்று வேந்தன் தொழில் அப்படின்னு இருக்காங்க. அப்படின்னா என்னென்னா, குடிமக்களை வருந்தாமல் காக்க வேண்டும், தானும் வருந்தாமல் காக்க வேண்டும். தஸ் மீன் நாம் குடிமக்களும் வருந்தக்கூடாது, தானும் வருந்தக்கூடாது. குடிமக்களின் குற்றங்களை ஆராய்ந்து தக்க தண்டனை கொடுத்து அவர்களை நல்வழியில் செய்வது தான் அரசனுடைய தொழில், அது பழி அன்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அரசனானவன் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு குற்றங்களை ஆராய்ந்து சரியான தண்டனையும் நல்ல ஆட்சியும் கொடுக்கணும் அப்படின்றத இங்கே செங்கோன்மை என்ற அதிகாரத்தில் திருவள்ளுவர் அழகாக சொல்லியிருக்காரு. நெக்ஸ்ட், நான் சொன்னல விருதுகள். பிரதமர் மோடிக்கு டொமினிகா நாட்டின் உயரிய விருதுன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்கம்மா. இது என்னென்னா, நம்ம அந்த கொரோனா காலம் வந்துச்சு பார்த்தீங்களா, அந்த கொரோனா காலத்தில் என்ன ஆகிட்டாருன்னா நம்ம பிரதமர் மோடி நிறைய நாடுகளுக்கு ஹெல்ப் பண்ணார். அதுதான் டொமினிகா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாட்டுக்கு என்ன பண்ணியிருக்காருன்னா கொரோனா கோவிட் தடுப்பூசி கொடுத்துருப்பார். ஸோ அதை கௌரவிக்கும் விதமாக டொமினிகா மரியாதை விருது அப்படின்ற ஒரு விருதை யார் கொடுக்குறாங்கன்னா பிரதமர் மோடிக்கு கொடுக்கப்படுகிறது அப்படின்றத சொல்கிறாங்கப்பா. ஸோ இது இம்பார்ட்டன்ட். இந்த ஆண்டு பிரதமர் மோடியை வாங்கிய விருதுகள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்கன்னா டொமினிகா இருக்குன்றதை தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா அவர் நிறைய விருது வாங்கிட்டு இருக்காரு, அது என்னன்னு தெரியல, பார்ப்போம். அடுத்தது ராம்நாத் கொயாங்கா அப்படின்னு சொல்லக்கூடியவருங்க. ஸோ சாகித்ய சம்மன் விருதுகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சாகித்ய சம்மான் விருதுகள் யாருக்கு இப்போது வழங்கப்படுதுன்னா ராம்நாத் கொயாங்கா அப்படின்றவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இவங்க இந்த இரு படைப்புகளுக்கு கொடுப்பாங்க, புனைக்கதை மற்றும் இலக்கிய படைப்புகள் ஆகிய ரெண்டுத்துக்கும் என்ன பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா இது கொடுத்துருக்குன்றத சொல்கிறாங்க. ஸோ எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இது ரொம்ப முக்கியங்க. சாகித்ய சம்மான் விருதுகள்னு சொல்லக்கூடியதுதான் டொமினிகா நாட்டின் உயரிய விருதும் எழுதிக்குங்கப்பா. நெக்ஸ்ட் ஒன், இதோ இங்கே இருக்கு பாருங்க. இந்திய பொருளாதாரம் சீராக உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆர்பிஐோடைய கவர்னர் சக்திகாந்த் தாஸ். சரிங்களா? ஸோ எக்ஸாமில் கேட்பாங்க, ஆர்பிஐன் தற்போதைய கவர்னர் யாருன்னு கேட்டாங்கன்னா சக்திகாந்த் தாஸ். என்ன இன்ஃபர்மேஷன்னா, உலகின் அந்நிய செலாவணி கையிருப்பில் இந்தியா 4வது இடத்தில் உள்ளது. ஸோ இதுதான் எக்ஸாமில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்நிய செலாவணி கையிருப்பில் இந்தியா எத்தனாவது இடத்துல இருக்குன்னா 4th பிளேஸில் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து எழுதி வச்சுக்கோங்கப்பா. நெக்ஸ்ட் ஒன் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. சர்க்கரை நோய் பாதிப்பு 32 ஆண்டுகளில் 4 மடங்கு அதிகரிப்பு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம இதை பற்றி நிறையவே பேசியிருக்கோம். அதனால் என்ன பண்ணோம்னா, சர்க்கரை நோய் பாதிப்பில் முதலிடம் உள்ள நாடு இந்தியா, செகண்ட் சீனா, மூன்றாவது அமெரிக்கா, நான்காவது பாகிஸ்தான், ஐந்தாவது பிரேசில். நீங்கள் இந்தியா, சீனா, அமெரிக்கா மட்டும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுதான் கேட்டாங்கன்னா ஆர்டரில் கேட்பாங்க. பட் ஃபஸ்ட் எதுன்னு கேட்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. மெயின்ஸில் நீங்கள் கோட் பண்ணி எழுதும் போது இந்த 3 நாடுகள் எப்படிலாம் சர்க்கரை நோய் எதிர்கொள்ளுதுன்னு சொல்லிட்டு நீங்கள் போட்டால் போதுமானதுங்க. அடுத்தது, வளரும் நாடுகளுக்கு ஆண்டுதோறும் $1 ட்ரில்லியன் பருவநிலை நிதி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்கப்பா. ஸோ நீங்கள் எக்ஸாம்பிள் தெரிஞ்சுக்கணும் பார்த்தீங்கன்னா, COP29 அப்படின்ற ஒரு மீட்டிங் நடக்குதுமா. எங்கே பார்த்தோன்னா அசர்பைஜான் அப்படின்ற நாடு. நோட் பண்ணுறீங்களா? அசர்பைஜான் இங்கே கொடுத்துருக்கேன், நான் இங்கே எழுதிடுறேன். இங்கே COP29 போட்டு பருவநிலை மாநாடு அசர்பைஜான்னு போடுங்க. ஸோ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பாரிஸ் ஒப்பந்தம் போட்டு 2030க்குள்ளே என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, $1 ட்ரில்லியன் திரட்டுவது அப்படின்னு சொல்லிட்டு அசர்பைஜானில் நடந்த, அஜர்பைஜான் கொடுத்துருப்பாங்க, அசர்பைஜான் ஒன்றுமா நடைபெற்ற பருவநிலை பாதுகாப்பு மாநாடு COP, conference of பார்ட்டிமா. இங்கிலீஷில் எழுதிங்க, சிஓபினா கான்ஃபரன்ஸ் ஆஃப் பார்ட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கே நடைபெற்றதுன்னு கேட்டாங்கன்னா அசர்பைஜான் நடைபெறும். இவங்க என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, இவங்க எல்லாரும் ஒன்றா கூடி நம்ம வளரும் நாடுகளுக்கு என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா $1 ட்ரில்லியன் கொடுப்போம், அவங்க என்ன பண்ணுவாங்க பருவநிலையை எதிர்கொள்ளட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ மேபி இது ஒரு நல்ல இனிஷியேட்டிவாக தான் இருக்குன்றத சொல்லலாங்க. பட் ஆனால் உச்சி மாநாடு எங்கே நடந்தது தான் உங்களுக்கு எக்ஸாமில் கேட்பாங்க. The next one, yes, Pinaka rocket ஏவு அமைப்பு சோதனை வெற்றி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒன்றும் இல்லைங்க, இந்த DRDO அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்குது பார்த்தீங்களா. அவங்க வந்து பார்த்திங்கன்னா இப்போ நிறைய இம்ப்ரூவ் ஆகிட்டே வந்துட்டாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு ராக்கெட் ஏவும் அமைப்பை உருவாக்கியிருக்காங்க, பெனாக்கா அப்படின்னு சொல்லக்கூடியதுங்க. பெனாக்கா நோட் பண்ணுங்கள். அப்போ கேட்பாங்க, பெனாக்கா ராக்கெட் ஏவும் அமைப்பை உருவாக்கிய அமைப்புன்னு கேட்டாங்கன்னா இஸ்ரோ, DRDO வந்துச்சுன்னா உங்களுக்கு யார் வரணும்? DRDO அப்படின்றத நீங்கள் சொன்னால் போதுமானது. நெக்ஸ்ட் ஒன், இங்கே கொடுத்துருக்கா பாருங்க, இளைஞர்களுக்கு உத்வேகம் அளிக்கும் பிர்சா முண்டாவின் தியாகம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. நம்ம பழங்குடியினர் கிளர்ச்சி எடுத்தனாலே நம்ம 3 கிளர்ச்சிகள் பற்றி பார்ப்போங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கோல் கிளர்ச்சி, அடுத்தது சந்தால் கிளர்ச்சி, அடுத்தது லாஸ்ட் ஒன் முண்டா கிளர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பழங்குடியினர் கிளர்ச்சிகள் பார்ப்போம். இதில் முண்டா கிளர்ச்சின்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஏன்னா ஆங்கிலேயருக்கு எதிராக ஒரு போரே பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களை பழங்குடியின மக்கள் எப்படின்னு அழைப்பாங்கன்னா நிலத்தின் தந்தை அப்படின்னு சொல்லிட்டு பிர்சா முண்டாவை அழைக்கிறார்கள். நோட் பண்ணுங்க. ஏன்னா அந்த அப்போவே பண்ணதால் நிலத்தின் தந்தை என அழைக்கப்பட்டவர் எந்த பழங்குடியின தலைவர்னு பார்த்தோன்னா பிர்சா முண்டா. நெக்ஸ்ட் ஒன், இதிலே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அவரை கௌரவிக்கும் செயலாக ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் 15ஆம் தேதி பழங்குடியினர் கௌரவ தினமாக கொண்டாட 2021ஆம் தேதி மத்திய அரசு முடிவு செய்தது. அப்போ நவம்பர் 15 என்ன டே நம்ம பார்த்தீங்கன்னா பழங்குடியினர் தினம் அப்படின்னு சொல்லிட்டும் சொல்லலாம். ஸோ பிர்சா முண்டாவின் பிறந்த தினம் தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், பழங்குடியினர் தினமாக கொண்டாடி வருகிறோம் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். 21லேருந்து கவர்மெண்ட் ஸ்டார்ட் அப் பண்ணிட்டாங்க அதை. ஸோ I think இன்றைக்கி நியூஸ் பேப்பரில் ஃபுல்லாக அவ்வளோதாங்க நியூஸ் இருக்குது. ஸோ டெய்லி நியூஸ் அட்டன் பண்ணுங்கள். நான் எப்பவும் சொல்கிறேன், ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் ஏதாச்சும் ஒரு விஷயம் கிடைக்கும். நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள், குயிஸ் அட்டன் பண்ணுங்கள், கண்டிப்பாக எக்ஸாமில் இம்பாக்ட் க்ரியேட் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்புங்க. அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி.